தீபாவளின்னாவே முறுக்கு இல்லாத தீபாவளி போகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு வந்து எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாவு அரிசி மாவு கூட வேறு என்னென்ன மாவு சேர்க்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. இப்படி பாருங்கள், கையில் விட்டு நொறுக்கணும் அப்படின்னா அப்படியே தூள் தூளாக போயிடும். ஜாக்கிரதையாக தான் வச்சுக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அப்படியே எல்லாத்தையும் நொறுங்கி போயிடும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். எந்த அளவுக்கு சவுண்டு வருது பாருங்கள். நம்ம கடித்து சாப்பிட்டாலும் எந்த அளவுக்கு சவுண்டு வந்திருக்குதுன்றதையும் பாருங்கள். வாங்க இப்போ இந்த முறுக்குக்கு என்ன வந்து வறுக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோ அரிசி எடுத்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு உளுந்து வந்து வறுத்துக்கலாம். நீங்கள் டம்ளர் கணக்கு எடுத்துக்கிறீங்க, கப்பு கணக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா நான் வந்து அஞ்சு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ்லாலேயே அஞ்சு அஞ்சு கிளாஸ் எடுத்திருக்கேன். அது கிளாஸ் வந்து எனக்கு கப்பு கணக்கு வரும். அந்த கிளாஸால் ஒரு கிலோ வந்து அஞ்சு அஞ்சு கப்பு வரும், அஞ்சு கிளாஸ் வரும். நான் வந்து பத்து கிளாஸ் எடுத்ததுக்கு ரெண்டு கிளாஸ் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவர வறுக்கணுன்றது கிடையாது. நமக்கு வந்து அந்த ஒரு வாசம் வரும். வறுக்கும் போதே நமக்கு உளுந்து வாசம் வரும். அந்த வாசம் வந்தாவே போதும். அதாவது நம்ம தொட்டு கையால் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூடு ஏறி இருக்கணும், அவ்வளோதான். கருகிடக்கூடாது. நல்லா செவக்கெல்லாம் வறுக்கணுன்றதும் தேவை கிடையாது. அந்தளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். உளுந்தை வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு துணியில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதில் வந்து வெள்ளை வெள்ளையாக மாவு இருக்கும், அதெல்லாம் நமக்கு இப்போ வேண்டாம். அதனால் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கழுவிட்டுலாம் நம்ம வறுக்க முடியாது. அதே போலயே நான் ஒரு டம்ளரு கடலைப்பருப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு இல்லை, பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அந்த பொட்டுக்கடலை கூட வந்து நமக்கு அந்த வானல் சூட்லேயே நம்ம இருந்தால் போதும். அது ஏற்கனவே பொரித்த பொட்டுக்கடலை தான். அந்த வானல் சூட்லேயே போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கிட்டாவே போதும். இது ரெண்டுமே வந்து நல்லா ஆறட்டும். ஆறி வந்ததும் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அரிசி தான் நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெயிலில் விட்டு நல்லா காய வைக்கணும். நடுக்குன்னு நமக்கு சவுண்டு கேட்கணும். அந்தளவுக்கு நமக்கு காய காயணும். இதே கிளாஸ் தான், இதே கிளாஸ்லேயே நான் எடுத்துக்கிறேன். ஒரு பத்து டம்ளர் நான் எடுத்துக்கிறேன். பத்து டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளரு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு டம்ளரு உடச்ச கடலை போட்டிருக்கேன். அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம், உடச்ச கடலைன்னு சொல்லுவோம், சட்னி கடலைன்னு சொல்லுவோம், பொரிக்கடலைன்னு சொல்லுவோம். அது மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த அரிசியில் வந்து நம்ம அதெல்லாம் அதெல்லாம் கொட்டிக்கலாம். உளுந்தையும் உடச்ச கடலையும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மிஷினில் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம வறுக்கணும். நல்லா செவரெல்லாம் வறுத்துட்டிங்க அப்படின்னாக்கா முறுக்கு கருத்துடும். அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையும் அது கூடயே போட்டுக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நம்மளே வந்து இங்கேயே ஃபஸ்ட்டே வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். ஏன்னா நமக்கு ம அவங்க என்ன தான் மிஷினில் அரைச்சாலும் கூட நமக்கு கலந்து வர்ற மாதிரி இருக்காது. அதனால் அரிசியும் பருப்பும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கையால் கலந்து விட்டுட்டு இப்போ நான் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள்.
பாருங்கள், மிஷினில் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுமே ஒரு பேப்பர்லேயோ ஒரு தட்டுலேயோ போட்டு நல்லா நம்ம வந்து ஆற வச்சுக்கணும். நான் ஆற வச்சதுக்கப்புறம் நான் அப்படியே சலிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆறிடுச்சுன்னாவே போதும். நைட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நைட்டில் கொட்டிட்டு காலையில் கூட நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நான் சலிச்சு எடுத்துட்டேன். இப்போது நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நான் அப்படியே ஆற விட்டுட்டேன். ஆற விட்டதுக்கப்புறம் தான் நான் சலிச்சு எடுத்திருக்கேன். இன்னும் உடனே செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆற விட்டுடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆற விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மறுபடியும் நம்ம டப்பாவிலேயே போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். நம்ம எப்போ முறுக்கு சுடுறோமோ அப்போ நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த டயத்துலேயே போய் நம்ம முறுக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடணும். மிஷினில் வந்து கூட்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கூட நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நான் இப்போ அதுலேயே வந்து நான் ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். மாவு வந்து நான் நாலு டம்ளர் அளந்து எடுத்துக்கிறேன். அளந்து எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். எள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் கட்டி பெருங்காயம் தான் நான் வறுத்துட்டு இப்போ தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூளை நான் போட்டுக்கிறேன். கட்டியாக இருந்ததுன்னா தண்ணியில் விட்டு கரைச்சிட்டு அப்புறமே தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது வந்து வெண்ணெய். வெண்ணெயை வந்து நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். வெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெண்ணெய் க இல்லை வெண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். நெய்யும் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சூடாக க நல்லா சூடு சூடு பண்ணி அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சா பிடி விடணும். நல்லா எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து மாவில் படுற மாதிரி அந்த வெண்ணெயை நல்லா பெச பெச பிசைஞ்சு விட்டுடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். ஒரே முட்டை தண்ணி ஊற்றிடாதீங்க. எனக்கு அரை லிட்ரு மாவு ஆச்சு, அரை லிட்டருக்கு தண்ணி ஆச்சு. நாலு டம்ளர் அரிசி மாவுக்கு அரை லிட்ரு ஆகிடுச்சு எனக்கு தண்ணி. இப்போ பாருங்கள், கையிலையும் ஒட்டலை, பாத்திரத்துலேயும் ஒட்டாது. நான் வந்து நாலு கன்று இருக்கிற முறுக்கு வச்சு எடுத்துக்கிறேன். அதில் தான் வந்து நான் முறுக்கு புளிய போகிறேன். கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அது நல்லா சூடு ஏறிட்டு இருக்குது. இப்போ நம்ம சிலிண்டர் ஷேப்பில் நம்ம முறுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா நமக்கு வந்து பிரிஞ்சு கிரிஞ்செல்லாம் வராது, நல்லாவே வரும், உடஞ்சில்லாம் விழுகாது. நம்ம வந்து மாவு பிசைகிற பக் பதம் தான் இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே பாருங்க, அப்படியே கம்பி மாதிரி அது பாட்டுக்கு வந்து விழுகும். உங்களுக்கு ரெண்டு சுற்று வேணும்னாலும் போட்டுக்கலாம், மூணு சுற்று வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் நாலு நாலு ஹோல்ஸ் இருக்குன்றதுனால நான் ரெண்டு சுற்று போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சா அப்படிங்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக வந்து மாவு எடுத்து போட்டோம் அப்படின்னா டக்குன்னு மேலே எலும்பி வரும். இப்போ எலும்பி வந்ததுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போது முறுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கரண்டியில் கூட நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். டேரெக்டாகவும் புழிஞ்சு விடலாம். நான் டேரெக்டாக புழிஞ்சு விடலை. நான் டே டேரெக்டாக எப்பயுமே புழிய மாட்டேன். அது கோணல் மணலாக போயிடும். அதனால் வந்து நான் கரண்டியில் தான் புழிஞ்சு போட்டுக்குவேன். இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் நம்ம புழிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாலும் கூட அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கையால் கூட போட்டுக்கலாம்.
போட்ட உடனே நீங்கள் திருப்பாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்புறமே திருப்புங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் போட்டதுமே எவ்வளோ நுரை வந்தது, ஒரு பாதி அளவுக்கு நமக்கு நுரை அடங்கணும். அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மறுபடியும் திருப்பி போடணும். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டால் நமக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியாக வரும். இப்போ நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்சையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து முறுக்கு எடுத்துகிட்டு அடுத்த பேட்சையும் நான் போடுறேன். இதே போல் எல்லா முறுக்கும் சுட்டுட்டும் நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது எப்படி வந்தது அப்படின்ட்டு. அடுத்த பேட்சையும் நான் போட்டேன். நீங்களும் இந்த மாதிரி சுடுவீங்களா, சுட்டிருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி மாவு எப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சவுண்டு வருதுன்ட்டு. இப்போ இந்த முறுக்கு கூட பாருங்கள், நம்ம அப்படியே கையால் நொறுக்கணும் அப்படின்னா ச அப்படியே ரெண்டு ஒரு நிமிஷத்தில் அப்படியே உருங்கிடும், நொறுங்கிடும். ஒரு செகண்டில் அப்படி நொறுங்கிடும். பாருங்கள், அப்படியே தூள் தூளாக போயிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த முறுக்கு வந்து இந்த மாதிரி செ செஞ்சு வச்சுட்டு நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. Thank you.